தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜயுடன் கூட்டணியை முறிக்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்த விஜய் கூட்டணிக்காக வலை விரித்தார். அவருடைய வலையில் எந்த பறவையும் சிக்கவில்லை. தமிழக காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சி, வாழ்வுரிமை கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவை தன் பக்கம் வரும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அவைகள் மௌனம் சாதிக்கின்றன, மதில் மேல் பூனையாக உள்ளன. இந்த சூழ்நிலையில் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்ற கோஷத்தை அவர் வைத்தார். ஆனால் யாரும் கண்டுகொள்ளவில்லை. இந்த சூழ்நிலையில் ஒரே ஒரு கட்சி மட்டும் விஜய் பக்கம் சாய்ந்தது. ஆம், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அதிமுக தொண்டர் உரிமை மீட்புக் குழு விஜயுடன் கூட்டணி வைக்க விரும்பியது. ஐம்பது தொகுதிகள், துணை முதலமைச்சர் பதவி கேட்டார். ஆனால் விஜய் மௌனம் சாதித்தார். கட்சியில் இணைவதாக ஓபிஎஸ் தெரிவித்தார். ஜனவரி மாதத்திற்கு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று கூறினார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் விஜயை தாக்கி அறிக்கை வெளியிட்டுள்ளார். விஜயுடனான கூட்டணியை முறித்து கொண்டார் என்றே தோன்றுகிறது. ஆம், மதுரை மாநாட்டில் விஜய் பேசும்பொழுது அதிமுகவை விமர்சித்திருந்தார். நேற்றைய தினம் ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவை வீழ்த்த நினைத்தவர்கள் தானாக வீழ்ந்து போவார்கள் என்று தெரிவித்துள்ளார். விஜய்க்கு பதிலடி கொடுத்துள்ளார். ஆக விஜய் கூட்டணியில் அவர் இணைவது போவதில்லை என்று தெரிய வந்துள்ளது. மேலும் அதிமுக ஆட்சியை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அமைப்போம் என்று கூறியுள்ளார். சிதறிப்போன அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் அதிமுக ஆட்சியை பிடிக்கலாம் என்று கருத்து தெரிவித்துள்ளார். அவர் அதிமுகவில் இணையவே விரும்புவதாக கூறப்படுகிறது. விஜய் கட்சியுடனான கூட்டணியை முறித்து கொண்டார் ஓபிஎஸ்.